நமச்சிவாய. இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நிறை கொண்ட சிந்தனையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பாடினார் இல்லையா? அந்த நின்ற சீர் நெடுமாற நாயனார் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். நின்ற சீர் நெடுமாறன் அப்படிங்கிறவங்க யாருன்னா, பாண்டிய வம்சத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு அரசன் தான் நின்ற சீர் நெடுமாறன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இவருக்கு வந்து இந்த பேர் வர்றதுக்கு முன்னாடி என்ன பேர் இருந்தது அப்படின்னா கூன் பாண்டியன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இவருக்கு சின்னதா ஒரு கூன் வந்து இருந்தது. சிறு வயது முதலே வந்துட்டு அவருக்கு கூன் இருக்கு. அதனால அவர் வந்து கூன் பாண்டியன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இருந்தா கூட அரசனுக்கு உண்டான அத்தனை அம்சங்களும் வீரங்களும் இவருக்கு நிறையவே இருந்தது. நிறைய போர் வந்து செஞ்சாரு, நிறைய இடங்களை வென்றெடுத்தாரு. அது மட்டும் கிடையாது, வடநாட்டுல இருந்து வரக்கூடிய படைகளெல்லாம் வந்துட்டு வெற்றி பெற்று அவர்களை திருப்பி ஓட செய்த நிகழ்வுகள் எல்லாமே நடந்திருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நம்மளுடைய நின்ற சீர் நெடுமாறன் அவர்கள் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, அவருக்கு சமயங்கள்ல நிறைய சந்தேகங்கள் இருந்தது. பாண்டியர்கள் வந்து சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள் தான், சைவ சமயத்தின் வழி வந்தவர்கள் தான். இருந்தா கூட அவ் இவருடைய காலகட்டத்துல வந்து சமணர்கள் பாண்டிய நாட்டுக்குள்ள ஊடுருவி நிறைய பேர் வந்துடுறாங்க. வந்து அவர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அரசர்கிட்ட பேசுறது, அரசர்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்றது, எடுத்து சொல்றது, அதாவது சமண சமயம் சார்ந்த விஷயங்களையே பேசிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு சமணர்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படி செய்ய ஆரம்பிக்கும் பொழுது ஆரம்ப காலகட்டத்துல இவர் வந்து சைவ நெறியில தான் இருந்தாரு. இருந்தா கூட இடைப்பட்ட காலத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சமணர்கள் முற்றிலுமாக இவரை வந்து சமண சமயத்தின் பக்கம் ஈர்த்துக்கிட்டாங்க. அப்படி இழுக்கும் பொழுது இவர் வந்து என்ன பண்றாரு, சமண சமயம்தான் சிறந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ப ஆரம்பிச்சிட்டார். நிறைய விஷயங்கள் நடந்தது. அப்போ வந்து என்ன அப்படின்னா, சமணர்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க சமயத்தை மட்டும் சொல்றது கிடையாது, சைவ சமயத்தை வந்து குறைத்து பேசுவது. இப்போ இருக்கிற அந்த மதம் மாற்றிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நிறைய பேர் இருக்காங்க. இப்பெல்லாம் வந்துட்டு பார்த்தோம்னா வந்துட்டு நிறைய மதம் மாற்றிகள் இருக்கிறாங்க. நிறைய விஷயங்களாக மதம் மாறி போகிறார்கள். அப்படி மதம் மாறி போகும் பொழுது அவங்களுடைய சமயத்தை பற்றி மட்டும் பெருமையா பேச மாட்டாங்க, அடுத்த சமயத்தை பத்தி என்னென்ன குறைகள் சொல்ல முடியுமோ அத்தனையும் சொல்லுவாங்க. இதுதான் வந்து அவங்களுடைய பழக்கமே. அப்படி இருக்கிற மாதிரி தான் சமணர்களும் அந்த காலத்துல இருந்தாங்க. சமண சமயத்தை நான் குறை சொல்லலை, சமய சமண சமயம் வந்து எல்லா சமயமே வந்துட்டு நம்மளை வந்து இறைநிலை அடைய வைக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லா சமயத்தோடைய அந்த கரு அப்படிங்கிறது வந்து அதுதான். இருந்தா கூட அந்த சமயத்தை தழுவுகிறவர்கள், அதை வந்து கொண்டு சென்று மற்றவர்களிடம் சேர்க்கக்கூடியவர்கள், அவர்கள் ஏற்படுத்தக்கூடிய பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அடுத்த சமயங்களை வந்து கே கேள்வி பண்றது, அடுத்த சமயங்களை வந்து குறை சொல்றது, அடுத்த சமயங்களை இல்லாமல் பண்ணக்கூடியது, இதெல்லாம் வந்து பண்றது வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிதான் வந்துட்டு சமணர்களும் அப்போ பாண்டிய நாட்டுல ஊரு ஊடுருவி உள்ள வந்து அரசர் வரைக்கும் போய் அரசர்கிட்ட வரைக்கும் போய் பேசி அரசரையே சமண சமயத்துக்கு வந்து மாற வச்சுட்டாங்க.
இவரும் வந்துட்டு ஒரு சந்தேகத்தின் பேர்ல சைவ சமயமா சமண சமயமான்னு யோசிச்சு ஒரு வழியா வந்து சமண சமயத்துக்கே போயிட்டார். இருந்தா கூட இவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய மங்கையர்க்கரசி அம்மா வந்து என்னல இருக்காங்கன்னா சைவ சமயத்துல தான் இருக்காங்க. அவங்களுக்கு சைவ சமயத்தின் மீது பயங்கரமான பக்தி. அவங்களுக்கு தெரியும் சிவபெருமானுடைய அருமை தெரியும், சிவபெருமான் தான் இறைவன், அவரை தான் நம்ம சென்று சேர வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. அதனால அவங்க வந்து சமண சமயத்தை தழுவவே இல்லை, சைவ சமயத்துல தான் இருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, நின்றசீர் நெடுமாறனுடைய அமைச்சராக இருந்தது யார் அப்படின்னு கேட்டோம்னா குலச்சிறை நாயனார். நான் ஏற்கனவே வந்து குலச்சிறை நாயனார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நான் சொல்லியிருக்கேன். குலச்சிறை நாயனார் தான் நம்மளுடைய நின்றசீர் நெடுமாறன் அவர்களுடைய அமைச்சராக இருந்தவர். அவரும் வந்து சைவ சமயத்தை தான் தழுவி இருக்காரு, சைவ சமயத்தை தான் வந்து பின்பற்றி இருக்கார். ஆனா அந்த அரசன் வந்து அவர் சமண சமயத்துக்கு போனாரே தவிர தன்னுடைய மனைவியவோ இல்லை நம்மளுடைய அமைச்சரையோ கட்டாயப்படுத்தி நீங்களும் இந்த சமயத்துக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லிலாம் அவர் வந்து பேசவே இல்லை. எவ்வளோ பெரிய பண்பு பாருங்க. எனக்கு கீழே தானே நீ இருக்க, அமைச்சரா இருக்க, நீயும் சமய சமண சமயத்துக்கு தான் வந்தாகணும் அப்படின்னு அவர் சொல்லலை. என்னுடைய மனைவியா இருக்கே நீ, நீயும் வந்து நான் சமண சமயத்துக்கு போயிட்டேன்னா நீயும் வந்தாகணும் அப்படின்னு அவர் சொல்லலை. அவருக்கு பிடிச்சது அவர் பண்ணாரு. உங்களுக்கு இந்த சைவ சமயம் பிடிச்சிருந்தா நீங்க வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, நீங்க அதுல இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து அவர் வந்து பின்பற்றிக்கிட்டு இருந்தாரு. எவ்வளோ பெரிய விஷயம்தான் இதெல்லாம். இருந்தா கூட அரசனே சமண சமயத்துக்கு மாறும் பொழுது அதை பின்பற்றி நிறைய மக்கள் மாறுவாங்க இல்லையா? ஸோ அப்படி வந்து நிறைய மக்கள் மாறிட்டாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு என்ன எவ்வளோ தூரம் போனாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திருநீறு வச்சுக்கிறதே வந்துட்டு பாவம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த சமணர்கள் வந்து அப்பெல்லாம் வந்து நிறைய போதகம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அரசருக்குமே அதை தான் சொல்றாங்க, திருநீரை நீங்க தொடவே கூடாது, தொட்டாலே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஏதோ ஒரு வெண்பொடி, அது வந்து வெறும் சாம்பல், அதெல்லாம் நீங்க தொடக்கூடாது, தொட்டாலே பாவம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு இவரை வந்து ம- மனசுக்குள்ள வந்து இது பண்ணி மாத்தி இவரை வந்து திருநீரை கூட தொட விடாம பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு சமண சமயத்தின் மீது இவர் வந்து ஆஹ், ஒரு முழு பற்றுதலோடு அவர் வந்து உள்ள போயிட்டார். ஆனா மங்கையர்க்கரசி அம்மாவுக்கு வந்து என்ன அப்படின்னா, தன்னுடைய கணவரை எப்படியாவது வந்து சைவ சமயத்தை தழுவ வச்சிடணும், சைவ சமயம்தான் சிறந்தது, இதுதான் வீடு பேரு கிடைக்கும் நம்மளுக்கு அப்படிங்கிறது இவருக்கு எப்படியாவது புரிய வச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப மனசுல வந்து அந்த எண்ணம் இருந்துகிட்டே இருந்தது. அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து ஆலவாயன் அப்படிங்கிற ஒரு பேர்ல தான் இருந்தாங்க. நம்ம வந்து திரு ஆலவாயன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆலவாயன் அப்படிங்கிற பேர்ல தான் இருந்தாங்க. அந்த ஆலவாயன் கோயிலுக்கு போய் தினமும் மங்கையர்க்கரசி அம்மா வேண்டிக்கிற வேண்டுதல் என்ன அப்படின்னா, என்னுடைய கணவர் எப்படியாவது சைவ சமயத்துக்கு வந்துடணும், சைவ சமயத்தின் பெருமைகளை அவர் தெரிந்து கொள்ள வேண்டும், சைவ சமயத்தை தழுவ வேண்டும், உங்களுடைய திருப்பாதத்தை வந்து அவர் சேர வேண்டும், இப்படிங்கிறது தான் அவங்களுடைய வேண்டுதலாகவே இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு கனவுல சிவபெருமான் வந்து பேசுறார். பேசும்பொழுது உனக்கு வந்து நீ வேண்டிக்கிட்டே இருந்த இல்லையா, இனிமே நீ வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நாளையிலிருந்து உன்னுடைய கவலையெல்லாம் தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாக சொல்லிடுறாரு. சொன்ன உடனே இவங்களுக்கு வந்து எந்திரிச்சு உட்காந்து கனவு முடிஞ்சதுக்கப்புறம் ராத்திரி வந்து எந்திரிச்சு உட்காந்து யோசிக்கிறாங்க, நாளையிலேருந்து எல்லாமே மாறிடும், நாளையிலேருந்து நம்மளுடைய கவலை தீர்ந்து போயிடும் அப்படின்னு வந்து சொன்னாரே, நாளையிலேருந்து என்ன ஆக போகுது, ஒருவேளை வந்து நம்மளுடைய கணவருக்கு ஏதாவது தண்டனை கொடுக்க போறாரா, இல்லை வந்து அவர் வந்து எப்படி மாறுவார், இவ்வளோ தூரம் சமண சமயத்தில் போயிருக்கிறவர் எப்படி மாறுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. மறுநாள் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய ஆஹ் நின்றசீர் நெடுமாறன் அவர்களுக்கு வெப்பு நோய் அப்படிங்கிறது வந்துச்சு. வெப்பு நோய் அப்படிங்கிறது உடல்ல ஏற்படக்கூடிய கெட்ட உஷ்ணத்தினால வரக்கூடிய ஒரு நோய். இந்த நோய் வந்தா உடம்பு ஃபுல்லா எரியிற மாதிரி இருக்கும். அது நம்மளுக்கு காய்ச்சல் வந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி வந்துட்டு உடம்பு ஃபுல்லா தீ பத்தி எரியிற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். நம்மளால அதை தாங்கிக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு வியாதி வந்து அரசனுக்கு வந்துடுச்சு. வந்த உடனே அவன் வந்து என்ன பண்றாரு, அரண்மனை இருக்கக்கூடிய வைத்தியர்கள்லாம் வந்து சில வைத்தியங்கள் பண்றாங்க. அதை தாண்டி சமண சமயத்தில் அவங்களுக்கு போதகம் பண்றவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களும் வந்து சமய சமயம் சார்ந்த ஒரு வழிபாடுகள் எல்லாம் பண்றாங்க. என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாங்க, இவருக்கு சரியாகவே இல்லை. மங்கையர்கரசி அம்மாவுக்கும் ரொம்ப வந்து மனசு வருத்தமா இருந்தது. அப்போ வந்து குலச்சிறை நாயனாரும் அவங்க இருக்கிறாங்க. எல் இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து சைவ சமயத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை கூட்டு வந்து நம்ம ஏதாவது பண்ணோம்னா கொஞ்சம் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத ஆலோசனையா சொல்றாங்க. மங்கையர்கரசி அம்மாவுக்கும் அதுதான் சரின்னு படுது. அப்போ வந்து இவங்களுக்கு ஒரு விஷயம் என்ன வந்து சேருது அப்படின்னா, இவங்களுடைய ஊர், இவங்க இருக்கக்கூடிய அந்த ஊருக்கு பக்கத்து ஊருக்கே வந்துட்டு நம்மளுடைய திருஞான சம்பந்தர் அவர்கள் அடியார்களுடன் வந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து மங்கையர்கரசி அம்மாவுக்கு வருது. அப்படி வரும்பொழுது இவங்க என்ன நினைக்கிறாங்க, எப்படியாவது நம்ம வந்து திருஞான சம்பந்தரை கூப்பிட்டு வந்து இங்கே வந்து இவருக்கு ஒரு வேண்டுதல் பண்ண வச்சோம் அப்படின்னு சொன்னா இவருக்கு சரியாயிரும் அப்படிங்கிறத அவங்க வந்து உறுதியா நம்புறாங்க. ஆனா எப்படி கொண்டுட்டு வருது, நம்மளுடைய கணவர் தான் சமண சமயத்தை தழுவி இருக்கிறாரே, சைவ சமயத்தை பத்தி பேசினாலே அவருக்கு கோபம் வரும், அப்படி இருக்கிற சமயத்துல நம்ம எப்படி கூப்பிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா எப்படி இருந்தாலும் மாத்திரணும், நம்மளுடைய கணவருடைய மனசை மாத்தி நம்மளுடைய அடியார்களை கூட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கணவர்கிட்ட பேசுறாங்க. இந்த மாதிரி வந்து உலக ஞானங்களில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள்லாம் வந்துட்டு பக்கத்து ஊருக்கு வந்திருக்காங்களாம். அவங்களாம் பெரிய பெரிய ஞானிகள், அவங்கெல்லாம் அவங்களெல்லாம் கூட்டு வந்து நம்ம வேணா ஏதாவது செஞ்சு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி இப்படி பேசி பேசி ஒரு ஒரு நிலையில வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா, மன்னனும் வந்து சரி அப்படின்னு சொல்லிடுறான். உன்னுடைய விருப்பம், ஞானிகள் வராங்கன்னா கூட்டிட்டு வா, உன் விருப்பம், நீ பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சொன்னோடனே இவங்களுக்கு வந்து ஒரே சந்தோஷம், நம்ம எப்படியாவது திருஞான சம்பந்தரை கூப்பிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தரை கூப்பிட்டு வந்து இங்கே வந்து தங்க வைக்கிறாங்க. தங்க வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, சமணர்களுக்கு வந்து இது வந்து பிடிக்கல. அது எப்படி அரசனுக்கு வந்து ஒரு வியாதி வந்து அதை சரி பண்றதுக்கு சைவ சமயத்திலிருந்து ஒருத்தர் வந்து சரி பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, நம்மளுடைய திருஞான சம்பந்தரை தங்கி இருக்கக்கூடிய அந்த இடங்களுக்கெல்லாம் வந்து தீ வைக்கிறாங்க. தீ வைக்கிறது அவங்களுக்கு தேவை வேற வேற நிறைய இடைஞ்சல்கள்லாம் நிறைய பண்றாங்க. பண்ணுனா கூட அதுல இருந்தெல்லாம் நம்மளுடைய அடியார்கள் எல்லாருமே வந்து அதுல எல்லாம் எந்த பாதிப்பும் இல்லாம தப்பிச்சு வந்துடுறாங்க.
நின்ற சீர் நெடுமாறனை வந்து நம்ம திருஞான சம்பந்தர் வந்து பார்க்குறார். திருஞான சம்பந்தர் வந்து எப்படி இருப்பார்னா குழந்தையா தான் இருப்பார், சின்ன பையனாக தான் இருப்பார். அப்படி இருக்கும்பொழுது அதையும் காரணம் காட்டி சமணர்கள் வந்து நிறைய அரசர்கள் முன்னாடியே வந்து கேலியெல்லாம் பேசுகிறாங்க. நாங்கள் வந்து இவ்வளோ வந்து துறவியாக இருக்கிறோம், நாங்கள் இவ்வளோ துறவரம் பூண்டு நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கோம், அப்படி இருந்து கூட எங்களாலேயே வந்து குணப்படுத்த முடியல, இவனா சின்ன பையனாக இருக்கானே இவனால் எப்படி முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேலி பண்ணுறாங்க. இருந்தால் கூட அரசன் வந்து எதையுமே கண்டுக்கல. அவர் வரட்டும், என்னுடைய மனைவி வந்து யாரையோ கூட்டு வந்திருக்காங்க, அவங்க என்ன பண்ணுறாங்களோ பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசாமல் தான் இருந்தார். அப்புறம் வந்து திருஞான சம்பந்தர் வந்து நம்மளுடைய அரசரை பார்த்து அந்த வெப்பு நோய் குணப்படுத்துவதற்காக ஒரு பதிகம் பாடுறாரு. என்ன பதிகம் அப்படின்னா திருநீற்று பதிகம். நம்ம பாடுறோம் இல்லையா, மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துயர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரு அப்படின்னு பாடுறோம் இல்லையா, அந்த பதிகம் தான். அந்த பதிகத்தை தான் அங்கே வந்து பாடுறார் முழுவதுமாக. அது பாடுறது மட்டும் கிடையாது, இவர் என்ன பண்றாரு, திருநீரை அப்படியே கையில அள்ளி எடுத்து நம்மளுடைய அரசனுடைய உடம்பு ஃபுல்லாக அப்படியே பூசி விடுறார். பூசி விட்டுக்கிட்டே இந்த பதிகத்தை வந்து பாடுறார். அவர் பாட பாட அந்த திருநீரை பூச பூச இவருக்கு உடல் முழுவதும் இருந்த அந்த ஒரு வெப்பம், ஒரு எரியிற மாதிரி இருக்குன்னு சொன்னால அந்த எரிச்சல் எல்லாம் அப்படியே அடங்கி போயிருது. ஆச்சரியமா இருந்தது அரசனுக்கு. இந்த திருநீரை தொடவே கூடாதுன்னு சொன்னாங்களே, இப்ப திருநீரை எடுத்து பூசினோன்னே என் உடம்புல இருக்கிற அந்த எரிச்சல் எல்லாம் நீங்க போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆச்சரியம். அது மட்டும் கிடையாது, இவர் இந்த பதிகத்தை பாடி முடிக்கவும் அவருக்கு உடம்புல இருந்த அந்த வெப்பு நோயும் போயிருச்சு, உடம்புல இருக்கிற அந்த கூனும் போயிருச்சு. அப்படியே எந்திரிச்சு நிற்கிறாரு. நின்ற சீர் நெடுமாறன் அப்படிங்கிற பேர் அப்பதான் வருது. அதாவது கூன் பாண்டியன் அப்படின்னு இருந்த பேரு அந்த கூன் விலகி நி நிமிர்ந்து நிற்கிறார் இல்லையா, அப்படி நிமிர்ந்து நிற்கிறதுனாலதான் நின்ற சீர் நெடுமாறன், அதாவது சீராக நிமிர்ந்து நிற்கிறார் அப்படிங்கிற பொருளை தான் அவருக்கு வந்து நின்ற சீர் நெடுமாறன் அப்படிங்கிற மாதிரி பேரு வந்து வருது. அப்போ வந்து இவருக்கு வந்து புரிஞ்சு போச்சு. அப்போ நம்மளுக்கு சமண சமயத்தை விட சைவ சமயத்துல தான் வந்து சக்தி அதிகமாக இருக்கிறது, இதுல தான் மெய்ப்பொருள் இருக்கிறது அப்படிங்கிறத அரசன் புரிஞ்சுக்கிட்டார். இருந்தா கூட சமணர்கள் விடலை. அப்புறம் வந்து சமணர்களுக்கும் திருஞான சம்பந்தருக்கும் நிறைய வாதங்கள்லாம் நடந்தது. நால்வகை வாதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நால்வகை வாதங்கள்லையுமே நம்மளுடைய திருஞான சம்பந்தர் வந்து ஜெயிச்சிடுறாரு, சமணர்களை வெற்றி கொள்கிறார். அது மட்டும் கிடையாது, நாலாவது வாதம் நடக்க போற அந்த சமயத்துல சமணர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இவர் மட்டும் இதுல இந்த வாதத்துல ஜெயிச்சிட்டார், ஏற்கனவே மூணு வாதத்துல ஜெயிச்சிட்டாரு, நாலாவது வார வாதத்துலயும் இவர் வந்து வெற்றி பெற்று விட்டார் அப்படின்னு சொன்னா நாங்க எங் எங்க எல்லாத்தையும் நீங்க வந்து கழுவுல ஏத்திடலாம், சமணர்கள் அத்தனை பேரையும் நீங்க கழுவுல ஏத்திடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி அந்த நாலாவது வாதத்திலையும் திருஞான சம்பந்தர் தான் வந்து வெற்றி கொள்கிறார். அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நின்ற சீர் நெடுமாறன் அத்தனை சமணர்களையும் மொத்தமாக கொண்டு போய் கழுவுல ஏத்திட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அல்ல வந்துட்டு நிறைய சமணர்களை ஊரை விட்டு வந்து காலி பண்ணி போகிற மாதிரி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
இது வந்து செவி வழி செய்தியாக தான் நமக்கு இருக்குது. கழுவில் ஏற்றப்பட்டார்களா, ஊரை காலி பண்ணி சென்றார்களா அப்படிங்கிறது வந்து தெளிவாக தெரியவில்லை. அப்போ வந்து அந்த ஊர்ல அந்த நிகழ்வுக்கு அப்புறமா சமணர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் வரலாற்றுல வந்து குறிப்பிடப்படுகிறது. இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா நின்றசீர் நெடுமாறன் அவர்களுக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, சைவ சமயத்தின் பெருமை விளங்கியது. அதுக்கப்புறமா சிவபெருமானை வழிபட ஆரம்பித்தார். திரு ஆலவாயனை வந்து வழிபட ஆரம்பித்தார். சைவ சமயங்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டுகள் எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சாரு. அதுக்கப்புறம் சைவ சமயம் தழைக்கிறதுக்கும் நிறைய தொண்டுகள் செஞ்சாரு. இதெல்லாம் செஞ்சு அவரும் வந்து வயசானதுக்கு அப்புறமா சிவலோக பதவி அடைந்தார் அப்படிங்கிறது தான் வந்து இதுல வந்து வரலாறாக இருக்கிறது. இதுல நம்மளுடைய நின்றசீர் நெடுமாறனும் நாயனாராக இருக்கிறார். அவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய மங்கையர்க்கரசி அவர்களும் நாயனாராக இருக்கிறார். அவருடைய அமைச்சராக இருந்த குலச்சிறை நாயனாரும் வந்து நாயனார்களில் ஒருவராக விளங்கி கொண்டிருக்கிறார். அப்போ மூன்று நாயனார்கள் வந்து ஒரே இடத்துல இருந்திருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய அருள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருந்திருக்கும் பாருங்க. பாண்டிய நாடு என்பது சைவ சமயத்தில் செழித்தங்கக்கூடிய ஒரு வருட காலமாக அது வந்து அமைஞ்சிருக்கும். அது மட்டும் கிடையாது, கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும் எதுக்காக வந்து நின்ற சீர் நெடுமாறன் சைவ சமயத்துல தான் இருந்தாரு, அதுக்கப்புறம் எதுக்கு சமண சமயத்துக்கு போகணும், திரும்பவும் ஏன் சைவ சமயத்துக்கு வரணும், எதுக்காக இவர் மனசு இப்படி மாறுச்சு, எதுக்காக சிவபெருமான் இந்த திருவிளையாடலை பண்ணார் அப்படின்னு சொல்லி கேட்டா, நம்மளுடைய திருஞான சம்பந்தர் அவரை குணப்படுத்துவதற்காக என்ன பதிகம் பாடினார் அப்படின்னு பார்த்தா திருநீற்று பதிகம். அதாவது திருநீரின் பெருமையை இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்றதுக்காக தான் நம்மளுடைய சிவபெருமான் வந்து என்ன திருவிளையாடல் பண்ணியிருக்காரு. நின்ற சீர் நெடுமாறன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாண்டிய மன்னன் வாயிலாக ஒரு திருவிளையாடலை பண்ணி அது வழியாக நம்மளுக்கு திருநீற்றின் பெருமையை எடுத்து சொல்லியிருக்கிறார். திருநீரை எடுத்து நீங்க பூசுனீங்கனாலே போதும், உங்களுக்கு எந்த வியாதியும் வராது அப்படிங்கிறது தான் இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். நிஜமாக நடந்த ஒரு விஷயம். இன்னைக்கும் வந்து மதுரையில இந்த சம்பவத்தை ஞா ஞாபகப்படுத்தக்கூடிய வகையில வந்து நிகழ்ச்சிகள் எல்லாம் பண்றாங்க கோயில்கள்ல. நம்ம வந்து விழாக்களாக எடுத்து பண்ணுவோம் இல்லையா சில நிகழ்வுகளை, அதை வந்து இன்றளவும் வந்து நின்ற சீர் நெடுமாறனுக்கு இந்த திருநீற்று பதிகம் பாடப்பட்டனால இன்றளவும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அப்போ திருநீறு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய மகிமை நிறைந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியுது இல்லையா? இப்போ திருநீர் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த வித கெடுதலும் வராது. நீர் இல்லாத நெற்றி பாழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருநீர் வைக்காம இருந்தோம் அப்படின்னு சொன்னா அது வந்து சரியான விஷயமே கிடையாது அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். இதுதான் வந்துட்டு நம்மளுடைய நின்ற சீர் நெடுமாற நாயனாரின் வாழ்க்கை வரலாறு என்பது. நமச்சிவாய்.